Welcome to S Maths channel. Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க காய்ஸ்.
761 அதனுடைய அடுக்கில் 236 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் என்ன? இந்த ஒன்றாம் இலக்கம் கேட்கக்கூடிய வினாக்கள் அடிக்கடி NMMS தேர்வில் கேட்குறாங்க. இதனுடைய அடிமானம் பார்த்திங்கன்னா 761, அதனுடைய கடைசி இலக்கம் 1. இந்த ஒன்றை வச்சுட்டே நம்ம அடுக்கில் என்ன இருந்தாலும் அதனுடைய விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குன்னு சொல்லிடலாம். இப்போ ஒன்றை பார்த்திங்கன்னா நம்ம அடுக்கு கண்டுபிடிக்கலாம். ஒன்றின் அடுக்கு 1ன்னா அதனுடைய மதிப்பு 1. 1 ஸ்கொயர், 1 2 டைம் பெருக்குனாலும் 1 தான் வரும். 1 க்யூபும் 1 தான் வரும். 1இன் அடுக்கு 4 4 4 முறை பெருக்கும்போது 1. அப்போ 1ன்னு முடியக்கூடிய எண்ணை எத்தனை முறை பெருக்கினாலும் அதனுடைய கடைசி இலக்கம் 1 தான் இருக்குது. அப்போது இதற்கான விடை 1. 761 அடுக்கில் 236 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் எண் என்னென்னா விடை 1. இப்போ வேறு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க, 491. அதனுடைய அடுக்கில் எவ்வளோ வேணால் கொடுத்துக்கலாம், 1456. இதனுடைய விரிவாக்கத்தில் இதனுடைய ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குன்னா இந்த 1ன்னு முடிஞ்சாவே இதனுடைய விடை வந்து 1 தான். அடுத்து 870 அடுக்கில் 236 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் எண் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா 870ல் அடிமான 870, அதனுடைய கடைசி இலக்கம் 0. இப்போ 0வாக இருந்தால் அடுக்கில் வந்து நம்ம என்ன எண் வந்திருந்தாலும் சரி, இதனுடைய அடிமான 0வாக இருந்து இதுக்கும் விடை பார்த்தீங்கன்னா 0 தான் வரும். எப்படி 1 வந்துச்சுன்னா 1 வருமோ, 0 வந்தால் இதற்கான கடைசி இலக்கம் பார்த்தீங்கன்னா 0வாகத்தான் இருக்குது. எப்படின்னா இப்போ 0வை ஒரு முறை பெருக்கினாலும் 0 தான், 0 × 0ன்னு 0 தான் வரும். 0 கியூப் போட்டிங்கனாலும் 0 தான் வரும். அதே போல் 10 எடுத்துக்கலாம். 10ல் 1 முடியுது, அதாவது 10ல் வந்து ஒன்றாம் இலக்கத்தில் 0ன்னு முடியுது. 10னுடைய அடுக்கு 1 போட்டிங்கன்னா 10. 10 ஸ்கொயர் போட்டு பாருங்கள், 10 × 10 100. அதனுடைய ஒன்றாம் இலக்கம் 0. அப்போ ஒன்றாம் இலக்கம் எல்லாமே 0வாக தான் வரும். 10 கியூப் எடுத்துட்டோம்னா 1000, அதில் ஒன்றாம் இலக்கம்ங்கிறது 0 தான். அப்போ 0வில் முடியக்கூடிய எந்த எண்ணாக இருந்தாலும் சரி, அதனுடைய விரிவாக்கத்தில் அடுக்கில் என்ன கொடுத்துருந்தாலும் சரி, விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் 0வாகத்தான் இருக்கும். இதற்கு விடை 0. 1 வந்துச்சுன்னா 1 வரும், 0 வந்தால் 0 வரும். அடுத்து 495 அடுக்கில் 236 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் என்ன? இப்போது அடிமானத்தில் கடைசி இலக்கம் பார்த்திங்கன்னா 5. இப்போ 5னுடைய அடுக்கெல்லாம் கண்டுபிடிங்க. 5னுடைய அடுக்கு 1ன்னா 5ன்னு எழுதுவோம். 5னுடைய அடுக்கு 2, 5 × 5 25. இதனுடைய கடைசி இலக்கம் பாருங்கள் 5. அப்போ 5 கியூபு, 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5 125, அதனுடைய கடைசி இலக்கம் 5. அடுத்து 5னுடைய அடுக்கில் 4 கண்டுபிடிச்சோம்னா 625. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 5ல் முடியுது. அப்போ ஒரு அடுக்கில் 4 அடுக்குகள் கண்டுபிடிச்சி பாருங்கள். எல்லாமே 5ஆக முடிஞ்சிச்சுன்னா அப்போ 5ல் முடியக்கூடிய ஒரு எண்ணினுடைய விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் என்னவாக தான் இருக்குன்னா 5ஆக தான் இருக்குது. இதற்கான விடை 5. 5ல் முடியக்கூடிய எந்த எண்ணாக இருந்தாலும் 5 தான் வரும். இப்போ 0வுக்கு 0 தான் வரும்னு பார்த்தோம். 1ன்னு முடிஞ்சுன்னா 1 தான் வரும். 5ன்னு முடிஞ்சுன்னா 5 தான் வரும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 756 அடுக்கில் 236 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் என்ன? இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணினுடைய ஒன்றாம் இலக்கத்தை கவனிங்க, 6. இப்போ 6னுடைய அடுக்கில் 1 இருந்துச்சுன்னா என்ன வரும்? 6ன்னு எழுதுவோம். 6 ஸ்கொயர் 6 6 36, அதுலேயும் 6ன்னு முடியுது. 6 கியூப் 216, இதுலேயும் 6ல் முடியுது. எல்லாமே 6ல் முடியுது. 6னுடைய அடுக்கில் 4 போட்டோம்னா 1296 வரும், அது 6ல் முடியுது. அப்போது 6ன்னு முடியக்கூடிய எண்ணில் அடுக்கில் என்ன வந்திருந்தாலும் அதனுடைய கடைசி இலக்கம் 6 தான். முதல்ல 4 அடுக்குகள் எடுத்து பாருங்கள், 6 6 6 6. அப்படின்னா இந்த 756னுடைய அடுக்கில் 236 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குன்னா விடை 6. இதற்கான விடை 6. இப்போ எப்படியெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம 0வுக்கு முடியக்கூடிய எண்ணுக்கு 0 தான் வந்துச்சு, 1ன்னு முடிஞ்சுன்னா 1 தான் வந்துச்சு, 5ன்னு முடிஞ்சுன்னா 5 தான் வந்துச்சு, 6ன்னு முடியக்கூடிய எண்ணுக்கு 6 தான் வருது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 0 1 5 6 இந்த 4 இலக்கங்களில் ஒரு எண் முடியும் அப்படின்னா அதனுடைய ஒன்றாம் இலக்கம் அதே இலக்கமாக தான் இருக்குது. 0னா 0, 1ன்னு 1, 5ன்னு 5, 6ன்னு 6. இந்த 4 இலக்கங்களை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து 674இன் அடுக்கில் 853 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் எண். இப்போ 674இல் ஒன்றாம் இலக்கம் எதுனா 4. இப்போ 4னுடைய அடுக்கில் 853 வந்திருக்கு. இதில் வந்து ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா, முதல்ல 4னுடைய அடுக்கெல்லாம் எழுதுங்க. 4இன் அடுக்கு 1 எழுதலாம், 4. 4இன் அடுக்கு 2 எழுதுங்க, 4 பெருக்கல் 4 16. அடுத்து 4 கியூப் 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 64. அடுத்து 4இன் அடுக்கு 4 எழுதுனோம்னா 256. இதில் பார்த்தீங்கன்னா கடைசி இலக்கம் பாருங்கள், 4 6 4 6. அப்போ அடுத்து 4இன் அடுக்கு 5 கண்டுபிடிச்சோம்னா அதில் கண்டிப்பாக கடைசி இலக்கம் 4 தான் வரும். 4இன் அடுக்கு 6 கண்டுபிடிச்சோம்னா அடுத்து 6 வரும். அப்போ 4 6 4 6 இது மாறி மாறி வருது. எப்போல்லாம் 4 வருதுன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கில் பார்த்தீங்கன்னா 1 3 இது மாதிரி ஒற்றை எண்கள் வரும்போது, அடுக்கில் ஒற்றை எண்கள் வரும்போது 4 வருது. இரட்டை எண்கள் வரும்போது 6 வருது. அப்போ இந்த 2 தான் ஒன்றாம் இலக்கத்தில் வரும். 674 அடுக்கில் 853ன்னா அடுக்க பாருங்கள், அடுக்கில் என்ன இருக்குது? 853. இது வந்து ஒற்றை எண். அப்போது அடுக்கில் ஒற்றை எண் வந்தால் 4 தான் விடை. இதே அடுக்கில் வந்து இரட்டை எண் வந்துருந்துச்சுன்னா 6 விடை. அப்போ இந்த கணக்கில் 674 அடுக்கில் 853 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்க எண் 4, விடை வந்து 4. 1064 அடுக்கில் 736ன்னு கொடுத்துருந்தாங்கன்னா இங்கே 4ல் முடியுது. அதனுடைய அடுக்கில் இரட்டை எண் வந்துருந்துச்சுன்னா இதனுடைய ஒன்றாம் இலக்கம் இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா விடை 6. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து 459 அடுக்கில் 177 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் எண் என்ன? இப்போ இந்த எண் எதில் முடியுதுன்னு பாருங்கள், 9ல் முடியுது. அப்போ 9னுடைய அடுக்கில் எழுதலாம். 9இன் அடுக்கு 1ன்னா 9, 9 ஸ்கொயர், 9 இன்ட்டு 9 81, 9 கியூப் எழுதுங்க. 9 இன்ட்டு 9 இன்ட்டு 9 729. அடுத்து 9இன் அடுக்கு 4 எழுதணும்னா 9 பெருக்கல் 9 பெருக்கல் 9 பெருக்கல் 9 6561. அப்போது இந்த இலக்கங்களை பாருங்கள். ஒன்றாம் இலக்கம் 9 1 9 1 இப்படி மாறி மாறி 9 1 9 1 வந்துச்சுன்னா அதுக்கடுத்து 9 1 9 1 தான் வரும். எப்போல்லாம் 9 வரும்னு பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படையில் இருந்துச்சுன்னா அடுக்கு பாருங்கள், ஒற்றைப்படையில் இருக்கான்னு பாருங்கள், 1 3 அதெல்லாம் வரும்போது 9 வருது. அடுக்கு இரட்டைப்படையாக இருந்தால் 2 4 இருந்துச்சுன்னா 1 வருது. அப்போது ஒற்றைப்படையாக இருக்கும்போது அடுக்கில் ஒற்றைப்படை எண் வந்துச்சுன்னா 9 விட. இந்த இடத்துல 177ங்கிறது என்னென்னா ஒற்றைப்படை எண். அப்போ கண்டிப்பாக இந்த 9ல் முடியக்கூடிய எண்ணினுடைய விரிவாக்கத்தில் என்ன வரும்னா விடை 9. இதற்கான விடை வந்து 9 தான், ஒற்றைப்படை எண்ணாக இருக்கிறனால. இதே 177க்கு பதிலாக 178 வந்துருந்துச்சுன்னா ஒன்றாம் இலக்கம் வந்து 1. அப்போ என்ன ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா 9ல் முடியக்கூடிய எண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒற்றைப்படை எண், அடுக்கு ஒற்றைப்படை எண்ணாக இருந்தால் 9 வரும், அடுக்கு இரட்டைப்படை எண்ணாக இருந்தால் 1 வரும். 9 அல்லது 1 தான் இந்த ஒன்றாம் இலக்கத்தில் வரக்கூடிய எண்கள். அடுத்து 132 அடுக்கில் 177 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் எண் என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய கடைசி இலக்கம் பாருங்கள் 2. அப்போ 2னுடைய அடுக்கில் 177 வந்திருக்கிறதா எடுத்துக்கலாம். 2னுடைய அடுக்கில் 1ன்னா 2, 2 ஸ்கொயர் அப்படின்னா 4, 2 அடுக்கில் 3 போட்டிங்கன்னா 8, 2 அடுக்கு 4னா 16, 2 அடுக்கு 5னா 32. இதில் பார்த்தீங்கன்னா 2, 4, 8, 6 அந்த முடியக்கூடிய எண்கள். அடுத்து 2னுடைய அடுக்கில் 5 வரும்போது மறுபடி 2 வந்துருச்சு. அதுக்கடுத்து 2னுடைய அடுக்கில் 6 போட்டிங்கன்னா 64ல் 4 வந்துரு. அப்போ அந்த 2க்கு அப்புறம் 4 வருது. இங்கே 2, மறுபடியும் இங்கே 4. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 128 8ன்னு வரும். அடுத்து 256 6 வரும். அப்போ எது ரிப்பீட் ஆகுதுன்னா இந்த 2, 4, 8, 6 இந்த இலக்கங்கள் வந்து திரும்ப திரும்ப அடுக்கில் வந்துகிட்டே இருக்குது. இந்த இலக்கங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இப்போ 2இன் அடுக்கில் 12 வந்திருக்குன்னு வச்சுக்கலாம். இதனுடைய ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு கண்டுபிடிக்கலாம். இந்த 12 இருக்கு இல்லைங்களா, இதை வந்து 4ஆல் வகுத்து பாருங்கள். 12 4ஆல் வகுத்தோம்னா 3 12, மீதி 0. மீதி 0 வந்துருச்சுன்னா இந்த 6 தான் இதனுடைய ஒன்றாம் இலக்கம். எப்படின்னா மீதி 1 வந்துச்சுன்னா 2 எடுத்துக்கலாம், மீதி 2 வந்துச்சுன்னா 4 எடுத்துக்கலாம், மீதி 3 வந்துச்சுன்னா 8 எடுத்துக்கலாம், மீதி 0 வந்துச்சுன்னா இந்த 6 எடுத்துக்கலாம். ஏன்னா இது நான்காவது எண், அதெல்லாம் 4ஆல் வகுப்படும். அப்போது இங்கே அடுக்கை வந்து நீங்கள் 4ஆல் வகுத்து பாருங்கள். என்னுடைய மீதி எடுத்துக்கலாம். மீதி என்ன வருதோ அதை பொறுத்து இந்த 2, 4, 8, 6 எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல 12 வந்திருக்குது. அப்போ மீதி 0. அப்போ அதனுடைய அடுக்கில் பார்த்தீங்கன்னா 12 வந்ததுனால அதனுடைய ஒன்றாம் இலக்கம் 6, 6இல் தான் முடியும். இப்போ 2 அடுக்கு 10 எடுத்துட்டோம்னா 1024, 4இல் முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2048 வரும். அடுத்து 4096. அதனால் 6 தான் வந்து இந்த அடுக்கில் 12 வரும்போது முடியக்கூடிய எண். இப்போ கொடுக்கப்பட்ட எண்ணை பாருங்கள். அடுக்கில் 177 வந்திருக்கு. 177 4ஆல் வகுக்க வேண்டும். 4ஆல் வகுக்கிற கடைசி 2 இலக்கத்தை எடுத்து வகுத்து பார்த்துக்கலாம். ஏன்னா 4ஆல் வகுக்கும்போது கடைசி 2 இலக்கம் 4ஆல் வகுப்பட்டால் அந்த முழு எண்ணே 4ஆல் வகுப்படு. அப்போ 77 மட்டும் எடுத்து நம்ம 4ஆல் வகுக்கலாம். ஒரு நாள் 4, மீதி 3, 37, 9 4 36. மீதி வந்து பார்த்திங்கன்னா 1 வருது. மீதி 1 வந்துச்சுன்னா அப்போ அந்த ஒன்றாம் இலக்கத்தில் வரும் எண் 2. விடை வந்து 2. மீதி 1 வந்தால் ஒன்றாம் இலக்கம் 2. மீதி 2 வந்துச்சுன்னா ஒன்றாம் இலக்கத்தில் 4 வரும். மீதி 3 வந்துச்சுன்னா ஒன்றாம் இலக்கத்தில் 8 வரும். மீதி 0 வந்துச்சுன்னா ஒன்றாம் இலக்கத்தில் 6 வரும். அப்போ நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய எண்கள் இந்த 2இல் முடியக்கூடிய எண் 2 4 8 6. இது எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த அடுக்குலேருந்து கண்டுபிடிச்சோம். 2 அடுக்கு 1, 2 அடுக்கு 2, 2 அடுக்கு 3, 2 அடுக்கு 4 என்ன முடியுதுன்னு பாருங்கள். 2 4 8 6. இதை எழுதி வச்சுட்டு கூட நம்ம இந்த இரண்டினுடைய அடுக்கில் என்ன கொடுத்துருந்தாலும் சரி அதை 4ஆல் வகுத்து பார்த்து அதனுடைய ஒன்றாம் இலக்கம் என்னென்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்து 953 அடுக்கில் 760 வந்திருக்கு என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் என்ன? இப்போ இந்த எண்ணானது 3இல் முடிகிறது. இப்போது கடைசி இலக்கம் 3. இந்த ஒன்றாம் இலக்கம் 3ஆக இருந்துச்சுன்னா 3இனுடைய அடுக்கில் எழுதலாம். 3இன் அடுக்கு 1ன்னா என்ன வருதுன்னா 3, 3 ஸ்கொயர் 9, 3 கியூப் 27, 3இனுடைய அடுக்கில் 4 போட்டோம்னா 81. அடுத்து 3இன் அடுக்கு 5 போட்டு பார்த்தீங்கன்னா 243. மறுபடியும் 3 வந்துருச்சு. இந்த 3 மறுபடியும் வருது. அப்போ அதுக்கு அடுத்து இலக்கம் கண்டிப்பாக 9ஆக இருக்குது, அடுத்த இலக்கம் 7ஆக இருக்குது, அடுத்த இலக்கம் 1, இப்படி தான் முடியும். அப்போ இந்த 3 9 7 1 பார்த்தீங்கன்னா அடுக்குகள் அதிகமாகிட்டே போகும்போது இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அப்போ 4 எண்கள் ரிப்பீட் ஆகிறனால நம்ம இந்த அடுக்கை வந்து 4ஆல் வகுத்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 3 9 7 1 இந்த 4 இலக்கங்களில் ஒன்று தான் ஒன்றாம் இலக்கமாக வரும். மேலே இருக்கக்கூடிய எண் 760. இதை நாம் 4ஆல் வகுத்து பார்க்கலாம். அதுக்கு 60 மட்டும் எடுத்து கடைசி 2 இலக்கத்தை 4ஆல் வகுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 15 4 60, மீதி வந்து பார்த்திங்கன்னா 0. மீதி 0வாக இருந்தால் இந்த கடைசியாக இருக்கக்கூடிய எண் இதை மீதி 0 வந்துச்சுன்னா இந்த 1 தான் இதற்கான விடை. மீதி 1 வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க 3 விடை. மீதி 2 வந்துச்சுன்னா 9 விடை. மீதி 3 வந்துச்சுன்னா 7 விடை. அப்போ மீதி 0 வரனால இந்த 953 அதனுடைய அடுக்கில் 760 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் எண் என்னவா இருக்குன்னா 1. விடை வந்து 1, 1 தான் விடை. இதே 761 வந்துருந்துச்சுன்னா மீதி 1 வரும். அப்போ 1 வரும்போது அதனுடைய ஒன்றாம் இலக்கம் 3, மீதி 2 வந்துச்சுன்னா 9, மீதி 3 வந்துச்சுன்னா 7. 173 அடுக்கு 95 கொடுத்துருக்காங்க. இந்த எண்ணினுடைய விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் எண் என்னவா இருக்குது? இப்போ 3ன்னு முடியுது. அதனால் 95 நம்ம 4ஆல் வகுக்கலாம். 2 8, மிச்சம் 1, 15, 3 12, மீதி 3. இப்போ மீதி 3 வருது. மீதி 3 வந்துச்சுன்னா அதனுடைய ஒன்றாம் இலக்கம் 7. இதற்கான விடை வந்து 7. இதனுடைய ஒன்றாம் இலக்கம் வந்து பார்த்திங்கன்னா 7ஆகத்தான் இருக்கும். ஏன்னா மீதி 3 வரனால 7 ஒன்றாம் இலக்கத்தில் வரும் எண். இவ்வாறு நாம் எந்த எண் கொடுத்தாலும் சரி அதனுடைய அடுக்கை 4ஆல் வகுத்து மீதியை வச்சுட்டு மீதி 1 இருந்துச்சுன்னா 3, மீதி 2 வந்துச்சுன்னா 9, மீதி 3 வந்துச்சுன்னா 7, மீதி 0 வந்துச்சுன்னா 1 அப்படிங்கிற ஒன்றாம் இலக்கத்தை எளிதாக கண்டறியலாம்.
அடுத்து 47இன் அடுக்கில் 611 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் என்ன? இந்த எண் பார்த்திங்கன்னா 7ல் முடியுது. அப்போ 7னுடைய அடுக்கெல்லாம் எழுதி பாருங்கள். 7இன் அடுக்கு 1னா 7, 7 ஸ்கொயர், 7 இன்ட்டு 7 49, 7 கியூப் 343, 7இன் அடுக்கில் 4 போட்டோம்னா 2401. அடுத்து 7னுடைய அடுக்கில் 5 போட்டோம்னா 16,807. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 7 வந்துருச்சு. இங்கே 7, இங்கே 7. அப்போது இந்த 7 9 3 1 பார்த்திங்கன்னா மீண்டும் 7க்கு அப்புறம் 9 வரும், அடுத்து 3 1, அடுத்து 7 9 3 1. இந்த அடுக்குகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு 4 மடங்குக்குமே இதே தான் வரும். 7 9 3 1 திரும்ப திரும்ப வருது. அப்போது அந்த அடுக்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4ஆல் வகுத்து பார்க்கலாம். 611, இதில் 11 மட்டும் எடுத்துகிட்டு 4ஆல் வகுத்திங்கன்னா 2 4 8, மிச்சம் 3 வருது. மீதி 3 வர்றனால மீதி 3 வந்துச்சுன்னா, மீதி 1 வந்துச்சுன்னா 7, மீதி 2 வந்துச்சுன்னா 9, மீதி 3 வந்துச்சுன்னா 3 தான் அதனுடைய கடைசி இலக்கம். அப்போ இந்த எண்ணினுடைய விடை பார்த்திங்கன்னா 3. ஏன்னா மீதி 3 வருது, அப்போ 3 தான் இதனுடைய ஒன்றாம் இலக்கம். மீதி 0 வந்துச்சுன்னா அதனுடைய ஒன்றாம் இலக்கம் வந்து பார்த்திங்கன்னா 1, 1ன்னு எடுத்துக்கணும். அப்போ இதில் ரிப்பீட் ஆகக்கூடிய digitTET எது எதுன்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். 7ன்னு முடிஞ்சுன்னா எதெல்லாம் ரிப்பீட் ஆகுது அப்படின்னா 7 9 3 1 இந்த இலக்கங்கள் தான் வந்து ஒன்றாம் இலக்கமாக வரும். இதுதான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அப்போ மீதி வந்து பார்த்திங்கன்னா 1 வரும்போது 7 வரும், மீதி 2 வரும்போது 9 வரும், மீதி 3 வரும்போது 3 வரும், மீதி 0 வரும்போது 1 வரும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ 2இல் முடியும் எண், 3இல் முடியும் எண்ணுக்கு நம்ம எப்படி கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி 7இல் முடியும் எண்ணுக்கு இதே போல் 4 இலக்கங்கள் ரிப்பீட் ஆகும் அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுட்டு கொடுக்கப்பட்ட அடுக்கை 4ஆல் வகுத்து மீதியை கண்டுபிடிக்கணும். அந்த மீதி வந்து 1ஆக இருந்துச்சுன்னா 7, மீதி 2ஆக இருந்தால் 9, மீதி 3ஆக இருந்தால் 3, மீதி 0வாக இருந்தால் 1ங்கிறது இந்த 7இல் முடியக்கூடிய எண்ணினுடைய ஒன்றாம் இலக்கம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். 178 அடுக்கு 23 என்ற எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் என்ன? இதில் கடைசி இலக்கம் பார்த்திங்கன்னா 8. இப்போ 8னுடைய அடுக்கையெல்லாம் நாம் எழுதுனோம்னா 8னுடைய அடுக்கு 1னா 8, 8 ஸ்கொயர் 64ல் 4, 8 க்யூப்பில் 512ல் 2, 8இன் அடுக்கு 4ல் கடைசி இலக்கம் 6, 8இன் அடுக்கு 5ல் கடைசி இலக்கம் 8. அப்போ இந்த 8க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 4 வரும், அடுத்து 2 வரும், அடுத்து 6 வரும். அதே போல் மறுபடி 8 4 2 6 இந்த 4 digitTET பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. அப்போ அந்த அடுக்குகள் பார்த்திங்கன்னா 4னுடைய மடங்குகளாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த digitTET தான் ரிப்பீட்டட் ஆகுது. 8 4 2 6. அப்போ கொடுக்கப்பட்ட அடுக்கை பாருங்கள், 23 கொடுத்துருக்காங்க. 23 நம்ம 4ஆல் வகுத்தோம்னா ஐநாங்க 20, மீதி 3. மீதி 3 வரும்போது 1 மீதி வந்துச்சுன்னா 8, 2 மீதி வந்தால் 4, 3 மீதி வரும்போது 2. அப்போ இந்த ஒன்றாம் இலக்கம் என்னவாக இருக்குன்னா விடையானது 2. விடை 2. ஏன்னா மீதி வந்து 3 வந்திருக்கு. மீதி 0 வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மீதி 0 வந்துருந்துச்சுன்னா அந்த ஒன்றாம் இலக்கம் வந்து 6ன்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த 8 4 2 6 இந்த இலக்கங்களை நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுக்கில் எந்த நம்பர் வருதோ அதை 4ஆல் வகுத்து மீதி 1 வருதுன்னா 8ன்னு எடுத்துக்கலாம். மீதி 2ன்னு வந்துச்சுன்னா 4ன்னு எடுத்துக்கலாம். மீதி 3 வந்துச்சுன்னா 2ன்னு எடுத்துக்கலாம். மீதி 0 வந்துச்சுன்னா அந்த ஒன்றாம் இலக்கம் 6ன்னு எடுத்துக்கலாம். இவ்வாறு நம்ம கொடுக்கப்பட்ட அடுக்கை 4ஆல் வகுத்து அந்த மீதியை வச்சுட்டு அந்த எண்ணின் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இந்த அட்டவணையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி இலக்கம் 2ஆக இருந்தால் 4ஆல் வகுத்து மீதி 1 2 3 0ஆக இருந்தால் அந்த ஒன்றாம் இலக்கம் என்னவாக இருக்கும்? 2 4 8 6. அதே போல் 3இல் முடியக்கூடிய எண்ணுக்கு அடுக்குகளை 4ஆல் வகுத்து மீதி 1 2 3 0 என வரும்போது அந்த ஒன்றாம் இலக்கத்தில் வரும் எண்கள் 3 9 7 1. அதே போல் 7இல் முடியக்கூடிய எண் அதனுடைய அடுக்கில் இருக்கக்கூடிய எண்ணை 4ஆல் வகுத்தோம்னா அதனுடைய மீதியை பொறுத்து 1 மீதியாக இருந்தால் 7, 2 மீதியாக இருந்தால் 9, 3 மீதியாக இருந்தால் 3, 0 மீதி வரும்போது அதனுடைய ஒன்றாம் இலக்கம் 1 என நாம் குறித்து கொள்ளலாம். 8 கடைசி இலக்கமாக இருந்து அதனுடைய அடுக்கில் வரக்கூடிய எண்ணை 4ஆல் வகுத்தோம்னா மீதி 1 2 3 0ஆக இருந்தால் அதனுடைய ஒன்றாம் இலக்கத்தில் 8 4 2 6 ஆகியவை வரும். இவற்றை நாம் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த 2 3 7 8 இந்த 4 இலக்கங்களில் முடியக்கூடிய எண்களுக்கு மட்டும்தான் இவ்வாறு 4ஆல் வகுத்து மீதி கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். மற்ற எண்களுக்கு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் மற்ற இலக்கங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு. அடுத்து 0, 1, 5, 6 இதில் முடியக்கூடிய எண்களினுடைய அந்த ஒன்றாம் இலக்கம் அதே இலக்கமாகத்தான் இருக்கும். 0க்கு 0, 1க்கு 1, 5க்கு 5, 6க்கு 6, 0, 1, 5, 6 இந்த 4 டிஜிட்டுக்கு ஒன்றாம் இலக்கம் அடுக்கில் என்ன வந்திருந்தாலும் அதே தான் வரும். இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு இலக்கம் 4ல் முடியுதுன்னா அந்த அடுக்கை பார்க்கணும். அடுக்கு வந்து ஒற்றையாக இருந்தால், ஒற்றை எண்ணாக இருந்தால் அதே 4 தான் வரும். அடுக்கு இரட்டை எண்ணாக இருந்தால் 6 வரும். கடைசி இலக்கம் 6, அதாவது ஒன்றாம் இலக்கம் 6 வரணும். ஒற்றை எண்ணாக இருந்தால் 4 வரும், இரட்டை எண்ணாக இருந்தால் 6 வரும். அதே போல் 9ல் முடியக்கூடிய எண்களுக்கு அதனுடைய அடுக்கை பார்க்குறோம். அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்தால் அந்த 9க்கு 9 தான் வரும். இரட்டை எண்ணாக இருந்தால், அடுக்கு இரட்டை எண்ணாக இருந்தால் 1 வரும். இதை நாம் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இது எது எதுக்கு இந்த ஒற்றை எண் இரட்டை எண் பார்க்கணும் அப்படின்னா 4க்கும் 9க்கும் இந்த இரண்டு இலக்கங்களுக்கு அடுக்கு வந்து ஒற்றை எண் இரட்டை எண் பார்த்து 4க்கு 4, 6 வரும், 9க்கு 9, 1 வரும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவ்வாறு எந்த எண் கொடுத்தாலும் அதனுடைய இலக்கங்களை பார்த்துட்டு அதனுடைய அடுக்குகளை வைத்து அதனுடைய ஒன்றாம் இலக்கம் நாம் எளிதாக கண்டறியலாம். மேலும் பல வீடியோக்களை பெற S Maths Online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you for வாட்சிங்.